Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு போட் நெக் டிசைன் தாங்க ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து 4 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன், 3.5 இன்ச்சு லென்த்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஸ்கேலால் பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு நம்ம அப்படியே லைன் கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு நான் லென்த் எடுத்திருக்கேன். 1 இன்ச்சு கேப் விட்டுறணும் எப்போவுமே. அடுத்தது 6.5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த 6.5 இன்ச்சிலேருந்து 6.5 இன்ச்சுக்கும் கீழே வந்து நம்ம 3.5 இன்ச்சில் பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு பாக்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் மார்க் அந்த ரவுண்ட் ஷேப் கொடுக்கறதுக்கு. அதுக்கும் கீழே வந்து நம்ம வந்து ஒரு 3 இன்ச்சு, இப்போ வந்து ஒரு 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கும் நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம். 4 இன்ச்சு அகலத்தில் நான் பாக்ஸ் போடுறேன். பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை விட நமக்கு கொஞ்சம் இப்போ ஏற்கனவே நான் ஓவல் ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கிற மாதிரி இன்னும் ஒரு ஓவல் ஷேப்பில் மார்க் பண்ணணும். அதுக்கு அகலம் கரெக்டாக வரும். நம்ம 4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோன்னா, மார்க் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம கேன்வாஸில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப அகலமாக இருக்கிற தான் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குட்டியாக இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டே வரலாம். இது வந்து அப்படியே ட்ரேசிங் எடுக்கிற மாதிரி தாங்க. இது வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டிச் பண்ணி முடித்த உடனே இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் வந்து பார்டர் கிளாத்து, சேரீயோட பார்டர் கிளாத்தை அப்படியே ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வச்சு நம்ம அயன் பண்ணிக்கலாம். நான் அயனும் பண்ணிக்கலாம், நம்ம இல்லாட்டினா ஸ்டிச் கூட போட்டுக்கலாம். நான் வந்து அயன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்த பிறகு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாத்தையும் நம்ம சரிசமமாக கரெக்டாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வச்சுட்டு இப்போ சுற்றி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டே வரலாம். இப்போ வந்து சென்டர் பார்த்து நம்ம நாச் கொடுத்துக்கலாம். இப்போ லைனிங் பக்கம் வந்து நம்ம ஏற்கனவே ஸ்டிச் போட்டு வச்சுருக்க இடத்துல சென்டர் பாயிண்ட் பார்த்து நம்ம வச்சு எடுத்துக்கணும். ஒரு குண்டூசி போட்டு சென்டராக வச்சுக்கோங்க, அப்போ தான் நழுவாமல் இருக்கும். அதுலேயுமே நாச் கொடுத்துக்கணும். கேன்வாஸில் பார்டர் அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேயுமே நாச் கொடுத்துக்கிட்டு நம்ம குண்டூசி போட்டுக்கிட்டால் நழுவாமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு பக்கம் தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம், இன்னொரு பக்கம் மார்க் பண்ணவே இல்லை. இப்போ டேப் வச்சு ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம் அகலமாக வச்சு. இப்போ மார்க் பண்ணதுலேயே நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டு வரலாம். இந்த வளைவெல்லாம் ரொம்ப பொறுமையாக நிறுத்தி போட்டுட்டு வாங்க அந்த கோட்டு மேலே,
இப்போ வந்து ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ சென்டர் பார்த்து
அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போது சென்டரில் கொஞ்சோண்டு கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்றி கட் பண்ணிக்கலாம்.
இதை நம்ம திருப்பி எடுத்துட்டு ஒரு கைடு அளவு விட்டுட்டு அப்படியே கட் பண்ணிட்டே வரணும். கை மேலே எந்த காரணத்துக்கு கொண்டும் கை மேலே ஏறிடக்கூடாது.
கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன நாச் கொடுத்துக்கலாம். சுற்றி கட் கொடுத்துக்கிட்டே சின்ன சின்ன கட் கொடுத்துக்கிட்டே வந்தால் தாங்க திரும்பும்போது ஈஸியாக திருப்ப முடியும். ஏன்னா இது லைனிங் இருக்குது, பார்டர் கிளாத் இருக்குது, கேன்வாஸ் இருக்குது, மொத்தமாக இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக கட் கொடுத்தே ஆகணும். நல்லா திருப்பி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம இந்த பார்டர் மேலே ஓரத்துலேயே ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டே வந்துடலாம். ஏன்னா அதில் வந்து சில பேர் பார்த்திங்கனாக்கா பைப்பிங் கூட பண்ணுவாங்க. ஆனால் நான் பைப்பிங் பண்ண போகிறது இல்லைங்க, நான் வந்து லேஸு தான் வைக்க போகிறேன். ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம். இப்போ அதேமாரி சென்டரில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம்.
நான் வந்து அரை இன்ச்சு உள்ள பூ டிசைன் உள்ள லேஸ் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து சுற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த பிசுறு தெரியாமல் வச்சு நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரலாம். இந்த ரவுண்ட்ஸ் வளைவெல்லாம் நம்ம வந்து லூஸ் கொடுத்து லேஸை ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போதே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. எனக்கு தைக்கும்போதே இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ ரெண்டையும் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். சிங்கிள் ஸ்டிச் தான் போட்டோம். இப்போ டபுள் ஸ்டிச்சாக போட்டு எடுத்துக்கலாம். சுற்றி அதே மடித்து இப்போ ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். உள்பக்கம் திருப்பி போடுங்க. இப்போ வந்து பேக் டாட்டு பிடிச்சிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பக்கமும் டாட் போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து இடுப்பட்டியை வந்து நம்ம அடித்து திருப்பிக்கலாம். நெக்கு அடித்து திருப்பணும். அதுக்காக நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சில் பைப்பிங் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அடித்து எடுத்துக்கிட்டு நம்ம படிமான தையல் ஸ்டிச் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம்.
ஜாயின் பண்ணிக்கிட்டு அதை மடித்து டபுளாக ஸ்டிச் போட்டுக்கலாம்.
போட்டு எடுத்துக்கிட்டு திரும்ப வந்து அப்படியே மடித்து திருப்பிக்கலாம். மடித்து அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஸ்டிச் போட்டுக்கிட்டு இப்போ நெக்கில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நான் நாட்டு மணி எடுத்திருக்கேன். அந்த நாட்டு மணியை தான் சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம்.
நாட்டு மணியும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு.
ஸ்டிச் பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன நாச் கொடுத்துக்கோங்க.
பாருங்கள்,
அப்போ தான் கொடுத்துட்டு அது மேலேயே படிமான தையல் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
கஸ்டமர் வந்து இந்த மாதிரி தான் இதே மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் என் பொண்ணு பக்கத்தில் இருந்துட்டு, ஏம்மா இது வந்து நெக்கில் வந்து சிம்பிளாக இருக்குமா, நெக்லேயும் நீங்கள் வந்து லேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. நான் சரி நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தேன். இருந்தாலும் சரி அழகாக இருக்கட்டுமேனு நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணி மறுபடியும் அந்த லேஸே கொடுத்துட்டேங்க. இப்போ பாருங்கள் ஃபைனல் லுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.